உங்க வீட்ல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
வேலைக்காரி இருக்கிறார்கள்.
அதான் நான் கேட்டேன்.
எங்க ஒரு பக்கம் வச்சிருக்கிறதுனா வேற.
ஓ, உங்க வீட்ல வேலைக்காரி இருக்கிறார்களா?
இருக்கிறார்கள்.
மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாசமானா 12,000.
என்னது?
ஒரு மாசம் ஆனா 12,000.
மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாதம் 12,000.
ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சம்பளம் தரீங்க?
12 × 12 299. நீ டீ கடை பாக்கி வச்சதெல்லாம் இங்க சொல்லிக்கிட்டு இருக்காத.
147 சார்.
நூத்தி 1,40,000 சொச்சம் அந்த இது பணம் கொடுக்குறேன்.
நான் கேக்குறேன், ஒரு வருஷத்துக்கு 1,44,000 ரூபா தரீங்க. கல்யாணம் பண்ணி, அதாவது ஒரு ஆஃப்டர் வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கே 1,44,000 ரூபா தரீங்களே, கல்யாணம் பண்ணி வந்தவனே வீட்டுக்காரியா, சமையல்காரியா, ஆத்துக்காரியா, புள்ள பெத்து போற மிஷினா, இத்தனை வேலை செய்யறமே, மாசம் இவ்வளவு கூட.